ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பர் டேஸ்டியான ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி வீட்லயே சூப்பரா செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்துல ஒரு 2 லிட்டர் தண்ணி வந்து வச்சிருக்கேங்க. அதுல ஒரு டீஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்னைக்கு 2 கப் போல பாஸ்தா வந்து எடுத்திருக்கேங்க. நான் இந்த மாதிரி சைஸ்ல இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நீங்க எந்த பாஸ்தா வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தண்ணியோடவே ஆட் பண்ணிட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சீங்கன்னா சீக்கிரமாவே பாஸ்தா வந்து நல்லா வெந்து வந்துரும். இப்ப பாருங்க, தண்ணி எல்லாம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. பாஸ்தா வெந்துருச்சான்னு செக் பண்றதுக்காக ஒரு 2 பாஸ்தாவை எடுத்து ஃபோர்க்கோ இல்லைன்னா ஸ்பூனோ வச்சு கட் பண்ணி பாத்தீங்கன்னா ஈஸியாவே கட் ஆகி வரணும். இப்ப நம்மளோட பாஸ்தா பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ பாஸ்தாவை தண்ணி இல்லாம நல்லா சுத்தமா வடிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சிருக்கேன், அதுல நல்லா வடிச்சுக்கிறேன். கடைசியா கொஞ்சமா பச்சை தண்ணி சேர்த்து நல்லா வந்து வடிச்சு வச்சுக்கலாங்க. இது இருக்கட்டும். இப்ப இன்னொரு பக்கம் அடுப்புல பேன் வச்சிருக்கேங்க. பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் போல பட்டர் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் போல மைதா மாவு சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா கரைஞ்சோன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மைதா மாவையும் சேர்த்து பட்டரோடவே நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. நமக்கு மைதா மாவு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ மைதா மாவு நல்லா வறுபட ஆரம்பிச்சிச்சு. லைட்டா கலர் மாதிரி நல்லா வாசம் வர ஆரம்பிக்கும். இந்த டைமிங்ல ஒரு கப் போல பால் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்ப பாலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். பால் சேர்த்துட்டு நல்லா கலக்க கலக்க நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஒரு 2 செகண்ட் போல நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 கப் போல சீஸ் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து செடர் சீஸ் வந்து எடுத்திருக்கேங்க. நீங்க எந்த சீஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சீஸையும் சேர்த்துட்டு இதுலயே ஒரு டீஸ்பூன் போல குருமிளகு தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மிக்ஸ்டு ஹெர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல சில்லி ஃபிளேக்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதுலயே கொஞ்சமா உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சீஸ்லயும் உப்பு இருக்கும், அதனால உப்பு வந்து ரொம்ப கம்மியா சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்ப பாருங்க, நல்லா சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி நம்மளோட ஒயிட் சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிருவோம். இப்போ வேற ஒரு பாத்திரம் வச்சுக்கிறேங்க. இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் போல பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பட்டர் நல்லா மெல்ட் ஆன உடனேயே ஒரு 10-12 பூண்டை வந்து நல்லா பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்குவோம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கியூப் மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு இதுலயே ஒரு கப் அளவுக்கு கொடமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வெங்காயமும் கேப்சிகம் மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன். நீங்க வேணும்னா மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம், ஸ்வீட் கார்ன் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்பவே டேஸ்டா இருக்கும்.
இப்போ இதோடவே அரை டீஸ்பூன் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்குவோம். அரை டீஸ்பூன் போல் ஹெர்ப்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க, மிக்ஸ்டு ஹெர்ப்ஸு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற கொடமிளகா வெங்காயத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஒயிட் சாஸ்ல ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒயிட் சாஸோட சேர்த்துட்டு இதுலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாங்க. பாஸ்தா பாருங்க, நல்லா சூப்பரா தனித்தனியா உதிரி உதிரியா இருக்கு. அதையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ஃபுல்லா வந்து பாஸ்தாவோட ஒயிட் சாஸ் வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்ப பாருங்க, பாஸ்தாவோட ஒயிட் சாஸ் வந்து கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டேன். கடைசியா கொஞ்சமா சீஸ் வந்து சேர்த்துக்கலாம். உங்க தேவைக்கான அளவுக்கு சீஸ் வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். சீஸ் எவ்வளவு பிடிக்குமோ அவ்வளோ வந்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சீஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் ஒரு கால் கப் போல சீஸ் வந்து மறுபடியும் சேர்த்திருக்கேன். சீஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். சீஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆயிட்டு நம்மளோட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா யம்மியான டேஸ்ட்ல இருக்குங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா குழந்தைங்க விட மாட்டாங்க, அடிக்கடி கேட்பாங்க. நம்மளோட டேஸ்டியான ஒயிட் சாஸ் பாஸ்தா கடைகளில் கிடைக்கிற மாதிரி வீட்லயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.